வீட்டில் இருந்தாலும் விண்வெளி தொட்டாலும் மகளிர் மாதந்தோறும் சந்திக்கும் இயற்கை நிகழ்வு மாதவிடாய். இதனால் மனமும் உடலும் வேதனைக்குரியதாக இல்லாமல் பாரம்பரிய ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் மூலம் மகிழ்ச்சியானதாக மாற்ற முடியும் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார் 12 வயது சிறுமி கவிஷாலினி. பொதுவெளியில் பேசத் தயங்கும் மரபை உடைத்து மனமாற்றத்தை உருவாக்கி வரும் இந்த சிறுமி குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லை என்று உரக்கச் சொல்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதி சொல்லி 100 ஆண்டுகளை கடந்தும் சில நேரங்களில் ஆணும் பெண்ணும் சமம் என்ற சூழ்நிலையை உருவாக்க முடியவில்லை. ஒரு ஆண் தான் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் பொது வெளியில் சொல்லி தீர்வு காண முயல்வதற்கு இணையாக ஒரு பெண்ணால் சொல்லிவிட முடியாது. குறிப்பாக மாதவிலக்கு, மாதாந்திர பிரச்சனை, மாதவிடாய் என்றழைக்கப்படும் பருவம் வந்த பெண்கள் சந்திக்கும் இயற்கையான சுழற்சியை பற்றி பேசுவதே தவறானது என்ற மனப்போக்கு இன்றைக்கும் மாறவில்லை. இதை மாற்றி மகிழ்ச்சியான மாதவிடாய் என்ற கருத்தை முன்னிறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார் 12 வயதே நிரம்பிய சிறுமி கவிஷாலினி.
கேர்ள் சைல்டுக்கு வந்துட்டு ஒரு டீச்சராக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா இருந்தாலும் சரி, ஸோ அவங்க வந்துட்டு பீரியட்ஸு அவங்க பொண்ணு ஆகும்போது அந்த ஃபுட்டெல்லாம் வந்துட்டு இது நான் டீச் பண்ணுறத விட ஒரு அம்மா அப்பா டீச் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஒரு பீரியட்ஸ் பற்றி ஓப்பனாக பேசுறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து இடம் கொடுக்கணும், டீச்சர்ஸுமே வந்து பீரியட்ஸ் பற்றி பேசுறதுக்கு வந்து இடம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பீரியட்ஸ் பற்றி ஓப்பனாக பேசணும், அதுதான் நான் நினைக்கிறேன். என்னென்னா இப்போ வந்து பசங்களுக்கு வந்து புரியாது ஏன் வந்து இப்படி நடக்குது, ஏன்னா அந்த மூட் ஸ்விங்ஸ்லாம் இருக்குல்ல பொண்ணுங்களுக்கு, அப்போ அது ஏன் அப்படி வந்து இரிட்டேட் ஆகுறாங்க அப்படின்னு புரியாது. So they get into a clash. அதனால வந்துட்டு என்னென்னா இப்போ பசங்களுக்கும் தெரிஞ்சுதான் they can also support us. And நமக்கு ஏதாவது பீரியட் ப்ராடக்ட் வேணும், அதை வாங்கினா கூட கூச்சப்படாமல் வாங்கிட்டு வரணும். ஸோ அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு பசங்களும் வந்து ஈக்குவலாக தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அதீத இரத்தப்போக்கும் அவஸ்தையான உடல் நிலையையும் தாண்டி சமூக புறக்கணிப்பே மகளிருக்கான மனவேதனையை அதிகரிக்கிறது. சிறு வயது முதலே இது பற்றிய விழிப்புணர்வு பெண்களுக்கே அளிக்கப்படுவதில்லை எனும்போது ஆண்களின் நிலையை சொல்லவே தேவையில்லை. மகளிரை கேலி செய்வதற்கான வாய்ப்பாகவும் அவர்களின் நிலையை தாழ்த்துவதற்கான பேசு பொருளாகவும் இருக்கும் மாதவிடாய் பிரச்சனைக்கு எளிய தீர்வினை சொல்கிறார் கவிஷாலினி. பாரம்பரியமிக்க ஊட்டச்சத்துமிக்க உணவுகளும் மகிழ்ச்சியான குடும்பச் சூழலும் மனதை புரிந்து கொள்ளும் அண்மை மனிதர்களும் மகிழ்ச்சியான மாதவிடாயை நிச்சயம் உருவாக்க முடியும் என்று உறுதிபட தெரிவிக்கிறார் கவிஷாலினி.
வந்து ஒரு நல்ல ஹாப்பி பீரியட் மெயின்டைன் பண்ணணும்னா we should நம்மளோட மூமெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணணும். அண்ட் நம்மளோட ஃபுட் லைஃப் ஸ்டைலு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நார்மலாக நம்மளோட நம்மளோட ட்ரெடிஷ்னல் என்னெல்லாம் கொடுப்பாங்க, அந்த எள்ளு, உளுந்து களி, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன சின்ன மூமெண்ட், டெய்லி விளாட்றது, டெய்லி ஏதாவது ஸ்போர்ட்ஸ் போகிறது, யோகா பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இதெல்லாம் இருந்தால் we can make a happy period.
பெண்களுக்கு இணையாக ஆண்களுக்கும் மாதவிடாய் குறித்த அடிப்படை தகவல்கள் புரியும் போது பெண்ணாய் மட்டும் பார்க்காமல் வலிகளை சந்திக்கும் சக மனுஷியின் வேதனையை நிச்சயம் உணர்ந்து கொள்ள முடியும். மாதவிடாயை சந்திக்கும் ஒரு பெண்ணை ஒரு தகப்பனின் பார்வையிலும் தோழமை பார்வையிலும் உலகம் உணரத் தொடங்கும் போது வெறும் பேச்சளவில் மட்டுமல்ல, நிஜத்திலும் ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டு அறிவில் ஓங்கி இவ்வையம் நிச்சயம் தழைக்கும் என்பதில் ஐயமில்லை. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.